வணக்கம் வீரயுக நாயகன் வேல்பாரி பொழுது நள்ளிரவை கடந்தது துறைமுகம் மிக பரபரப்பாய் இருந்தது யவனர்களின் கோட்டையிலிருந்து எழும்பிய இசை கருவிகளின் ஓசை திசையெங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது விருந்தின் கூச்சல் கோட்டை சுவர் தாண்டி வெளியெங்கும் ஒழிந்தது உச்சத்தை அடைந்த யவனர்களின் இசையோசை முடிந்ததும் கூத்துப்பறையின் ஓசை தொடங்கியது பாண்டிய அழகிகள் ஆட்டத்தில் இறங்கிவிட்டனர் என்பது புரிந்தது விருந்தில் விடைபெறும் தருணம்தான் வெறிகூட்டும் ஆட்டம் நிகழும் அல்லது அப்பொழுதுதான் மனம் புதிதாய் ஒன்றை அடைய முன்னிலும் அதிகமாய் ஏங்கி நிற்கும் அதனால்தான் விருந்துகள் பின்னிரவுக்கு பின்னர் சூடு பிடிக்கின்றன இரவும் இசையும் மதுவும் ஒன்றை ஒற்றை கோட்டில் வடம் பிடித்து நிற்க ஆண்களும் பெண்களும் வௌவாலென அதை பற்றி தொங்கிக் கொண்டிருக்கின்றனர் மோகம் ஒன்றையும் தலைகீழாக மாற்றுவதில்லை தலைகீழாக மாறும் பொழுதுதான் அதை இயல்பு கொள்கிறது ஹிபாலஸின் நாவாய் துறைமுகத்தின் பெருவீரனைப் போல கம்பீரமாய் நின்று கொண்டிருந்தது மீகான் நின்று பார்க்கும் அதன் கூம்பு மாடத்தின் கீழே திரையர்கள் உட்கார வைக்கப்பட்டிருந்தனர் அவர்களிடமிருந்து சற்று தள்ளி யவன காவல் வீரன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான் காவல் வீரர்களின் கவனமெல்லாம் நாவாயில் பொருள்களை ஏற்றும் பணியாளர்களின் மீதே இருந்தது கைகளில் பெரும் தடி கொண்டு பிணைக்கப்பட்டுள்ள திரையர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை எதுவும் இருப்பதாக அவர்களுக்கு தோன்றவில்லை வைத்தபடி உட்கார்ந்திருந்த நீலன் சற்றே தலை தூக்கி பார்த்தான் அவனுக்கு நேரெதிரே வானில் மெல்லிய மூன்றாம் பிறை நிலவு கண் சிமிட்டியது பரம்பின் செய்தி அது ஒளி சிந்தி அவனுக்கு சொல்லுவது போல இருந்தது பிறை நிலவை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான் நினைவுகள் எங்கெங்கோ ஓடி மறைந்தன பிற விண்மீன்களையும் பார்த்தான் எல்லோரும் இங்கே வந்துவிட்டீர்களா என்று மனம் கேட்டபொழுது உதட்டோரம் சிரிப்பொன்று மேலெழுந்தது காலம்பன் நீலனையே பார்த்து கொண்டிருந்தான் மூன்றாம் பிறை நிலவை பார்த்தபடி எழுந்தான் நீலன் காவல் வீரர்கள் வெகு தொலைவில் பொருட்கள் ஏற்றப்படுவதையே பார்த்து கொண்டிருந்தனர் எழுந்த நீலனின் கண்ணில் முதல் நடுவில் கடல் நோக்கி போகும் கப்பல் ஒன்று அதை சற்றே கூர்ந்து பார்த்தான் கப்பலின் மேல் தளத்தில் இருப்பனவற்றை அவனால் துல்லியமாக பார்க்க முடிந்தது வேளையால் ஒருவன் மீகான் நிற்கும் கூம்பு மாடத்தின் மேல் கூண்டு ஒன்றினை வைத்துவிட்டு கீழறங்கிக் கொண்டிருந்தான் நீலன் அதை உற்று கவனித்தான் தேவவாக்கு விலங்கை கொண்டு செல்ல வடிவமைக்கப்பட்ட கூண்டுதான் அது என்பது பார்த்ததும் புலப்பட்டது இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம் என்று முடிவு செய்தபடி கீழே அமர்ந்தான் அமர்ந்த வேகத்தில் அவனது நாக்கு குழன்று சிற்றொளியை எழுப்பியது அணில் எழுப்பும் ஒளி போல அது இருந்தது திரையர்கள் யாருக்கும் எதுவும் புரியவில்லை ஒருவர் முகத்தை மற்றொருவர் பார்த்தனர் காலம்பன் நீலனின் செயலை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் கூட்டத்தின் நடுவில் உட்கார்ந்திருந்த பரம்பின் வீரர்கள் இருவருக்கான ஒளிக்குறிப்பு அது அவர்கள் தங்களுக்கான உத்தரவு கிடைத்ததும் வேலையை தொடங்கினர் அவர்கள் கழுத்தை ஒட்டி வேர்க்குடி ஒன்றினை கட்டியிருந்தனர் கீழ்த்தாடையை கழுத்தோடு தாழ்த்தி நாக்கை நீட்டி அவ்வேர்க்குடியை பற்ற நினைத்தான் பரம்பின் வீரன் அது உள்கழுத்தில் பதிந்திருந்ததால் எளிதில் நாக்கின் நுனிக்கு சிக்கவில்லை மீண்டும் மீண்டும் முயன்றான் சிறிது நேரத்தில் நாக்கின் நுனியில் வேர்க்குடி சிக்கியது மெல்ல அதனை நுனி நாக்கிலேந்தி உள்வாய்க்கு கொண்டு வந்தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று திரையர்களுக்கு புரியவில்லை உற்று பார்த்துக் கொண்டிருந்தனர் பரம்பின் வீரர்கள் இருவரும் கழுத்தில் சுற்றியிருந்த கொடியை பல்லால் கடிக்கத் தொடங்கினர் அது நத்தைச்சூரியின் காய்ந்த இலைகளைக் கொண்டு திரிக் கட்டப்பட்ட கொடி நத்தைச்சூரியை வாயிலிட்டு மென்ற ஒருவன் கல்லைக்கூட கடித்து நொறுக்கிவிடுவான் அதன் சாறு உருவாக்கும் வீரியத்துக்கு இணையே இல்லை சூரியின் இலைகளை மென்று அதன் சாறு பல்லிடுக்கில் இறங்கத் தொடங்கியதும் மாற்றங்கள் தெரியத் தொடங்கின பல் ஈறுகளில் கங்கினை கொட்டியது போல அவர்கள் துடிக்கத் தொடங்கினர் எலியின் வீறு கொண்ட வகையான செம்மூக்கனை போல அவர்கள் மாறினர் மேல்தாடை பற்கள் கீழ்தாடை பற்களை நரநரவென கடித்து நொறுக்கிவிடுவது போல் இருந்தன கடவாய் பற்கள் இலையின் கடைசி சாறு இறங்கும் வரை அரைத்து கொண்டே இருந்தன எந்த கணம் அது தொடங்கப் போகிறது என்பதை காண நீலனின் கண்கள் ஆர்வத்தோடு காத்திருந்தன ஒரு கணப்பொழுதில் அது தொடங்கியது அவன் முதலில் தன் கைகளில் பூட்டப்பட்டிருந்த மரக்கட்டையை கடிக்க தொடங்கினான் மிக கடினமான மரங்களை சோளத்தட்டையை கடித்து துப்புவதை போல துப்பினான் நிகழ்வதை காலம்பன் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் செம்மூக்கனின் வேகம் கடிக்க தொடங்கிய பிறகுதான் பல மடங்கு அதிகமாகும் மற்ற எலிகள் மண்ணின் மேலே எவ்வளவு வேகமாக ஓடுமோ அதே போல செம்மூக்கன் மண்ணுக்குள் கரகரவென கடித்து துளையிட்டுக் கொண்டே ஓடும் என்பார்கள் கப்பலின் மேலே இருந்த இரு செம்மூக்கன்களும் தமக்கு விலங்காய் இடப்பட்ட கைக்கட்டைகளை கட்டைகளை கடித்து துப்பத் தொடங்கியதும் வேகம் பலமடங்கு அதிகமானது தனது கை கட்டையை கடித்து இரு துண்டாக்கியதும் நீலனை நோக்கி பாய்ந்து வந்தான் ஒருவன் நீலனும் காலம்பனை கை காட்டினான் வந்தவன் திரும்புவதற்குள் மற்றொருவன் காலம்பனின் கைக்கட்டையை கடித்துக் கொண்டிருந்தான் அவன் முடிப்பதற்குள் நீலனின் கை கட்டையை கரகரவன கடித்து துப்பி இரு கூறாக்கி முடித்தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு வீரனின் கைக்கட்டையையும் கடித்து துப்பிக் துப்பிக்கொண்டிருந்தனர் நத்தைச்சூரியின் வீரியம் குறையும் முன் கடித்தாக வேண்டும் நேரம் ஆக ஆக அதன் வீரியம் குறையத் தொடங்கும் அவ்வாறு குறைந்துவிட்டால் கடிப்பவனின் பல்வழி தாங்க முடியாததாகிவிடும் ஆனால் இப்பொழுது இருக்கும் நிலையில் அவர்கள் இருவரும் இக்கப்பலையே கடித்து இரு கூறாக்கி விடுவார்கள் அவர்களின் உடலில் ஏறியிருந்த வன்மம் நத்தை சூரியையும் மிஞ்சுவதாக இருந்தது செம்மூக்கனின் வேகம் உச்சத்தில் இருந்தது காலம்பன் ஓர் அதிசய கொண்டிருந்தான் வேலை முடிந்ததும் செம்மூக்கன்களின் வேகம் குறையவில்லை அவர்கள் நாவாயின் விளிம்பை கடித்து தங்களை ஆசுவாசப்படுத்த முயன்று கொண்டிருந்தனர் ஆனால் வேலை இனிமேல் தான் தொடங்கப் போகிறது இப்பொழுது உடலில் ஏறி நிற்கும் வீரியத்தை எது கொண்டும் குறைக்க முடியாது பரம்பின் மற்ற மூன்று வீரர்களும் இடுப்பு துணியோடு இணைத்து கட்டப்பட்டிருந்த உருவி எடுத்தனர் அவை எல்லாம் பால் குரண்டியின் காய்ந்த சக்கைகளை கயிறாக திரித்து கட்டப்பட்டவை எல்லாம் சிறு சிறு அளவாக பீக்கப்பட்டு ஆளுக்கு ஒரு பகுதியாக கொடுக்கப்பட்டன ஒருவன் அருகிலிருந்த விளக்கில் ஒரு கொடியை பற்ற வைத்தான் தீப்பற்றி பிடித்ததும் எல்லோர் கைப்பிடிக்கும் நெருப்பு பரவியது நாவாயின் விளிம்பு கட்டையை தாண்டி இருபது பேரும் கப்பலின் மேல்தளத்திலிருந்து நீருக்குள் குதித்த பொழுது எல்லோரின் கையிலும் பற்றி எரியும் பால் குரண்டி இருந்தது பொருள்கள் ஏற்றப்படுவதிலேயே கவனம் கொண்டிருந்த காவல் வீரர்கள் ஓசை கேட்டு திரும்பினர் கை கட்டையோடு நீரிலே குதிக்கும் அடிமைகளை நினைத்து பரிதாபத்தோடு எட்டி பார்க்க வந்தனர் குதிக்கும் பொழுது கையில் இருந்த பால் குரண்டியை விட்டுவிட்டு நீரில் மூழ்கியவர்கள் மீண்டும் எரிந்தபடி மிதந்து கொண்டிருந்த பால் குரண்டியை கையில் ஏந்தினர் மற்ற மூன்று பரம்பு வீரர்களும் கழுத்தில் இருந்த தாய தாயத்தை பீத்தெடுத்து வாயில் போட்டு மென்றனர் தாயத்துக்குள் இருந்தவையெல்லாம் பொறித்துகள்கள் நன்றாக மென்ற பின் பால் குரண்டியில் எரியும் நெருப்போடு சேர்த்து மூச்செழுத்து பொறித்துகல்களை நாவாய்களின் மீது உமிழ்ந்தனர் பொறித்துகள்களில் நெருப்பு பட்டால் போதும் எந்நிலையிலும் அணையாது கங்குகளை உருவாக்கி வைத்துள்ள மணல் துகள்கள் போன்றவை அவை அது நெருப்பை எளிதில் அணைய விடாது கனன்று கொண்டே இருக்கும் நீரில் மிதந்து ஊறிய கட்டைகள் முழுமையும் பற்றி பரவும் வரை கூட பொறித்துகள்களின் தழல் அணையாது ஒருவன் மாற்றி ஒருவன் ஊதித்தல்ல பால் குரண்டியின் நெருப்பு கலந்தோறும் பற்ற நீரில் ஊறி கிடக்கும் அடிமரங்களை தீயின் நாவுகள் தேடி துழாவின வைகையில் மிதந்து இளம் காற்று துழாவும் தழலுக்கு தோல் கொடுத்து உள்நுழைந்தது எல்லா கலங்களிலும் பின்புறம் அடிவாரங்களிலும் தீ வைக்கும் பணி படுவேகமாக நடந்து கொண்டிருந்தது கொண்டாட்டங்களின் பேர் இறைச்சலும் வேலைகளின் மும்புறமுமாக துறைமுகம் ஆட்களின் நெரிசல் தாழாமல் இருந்தபொழுது கலங்களின் பின்புற அடிவாரங்களை கங்குகள் பற்றி மேலேறி கொண்டிருந்தன கடற்காற்று வைகை ஆற்றோடு உள்நுழைந்து வீசிச் சென்ற பொழுது களங்களின் உள்கட்டைகளில் தீயின் வேர்கள் ஆழப்பதிந்தன பெரியது சிறியது யவனர்களுடையது தமிழ் வணிகர்களுடையது என எந்த வேறுபாட்டுக்கும் இடமில்லை எல்லாவற்றின் அடிக்கட்டைகளையும் பால் குரண்டிகள் முத்தமிட்டு தழுவிச் சென்றன இழுத்து அனைத்து முத்தம் மட்டும் இட்டுவிட்டு மீள முடிவதில்லை மீள முடியாத காமம் உள்வாங்கி இழுத்து கொண்டிருந்தது இன்றிரவு கப்பல் ஏறினால் கரைக்கான மாதங்கள் பல ஆகும் எனவே யவன கடலோடிகள் முழுவிசையோடு இரவு முழுவதும் இயங்கினர் பாண்டிய நாட்டு அழகிகள் ஆடும் இருமுகப்பறையின் அதிர்வாட்டத்தை பார்க்க வாய்ப்பது எளிதல்ல ஒரு கட்டத்தில் முசுகுந்தரே மயங்கி கிறங்கி களம் புகுந்தார் மகிழ்ச்சியை வேரோடு பீத்தெடுக்கும் வெறிகொண்டு நிகழ்ந்தது விருந்து விருந்தென்பது இசையும் ஒளியும் வண்ணமும் மட்டும் கொண்டதன்று இவை எல்லாவற்றையும் மகிழ்ந்து ரசிக்க முடியாத மயக்கமும் கொண்டது இரு மாதங்களுக்கு மேலாக நடந்து முடிந்த பேரரசின் மனவிழாவின் நிறைவை இவ்வளவு சிறப்பாக உலகில் வேறு யாரும் கொண்டாட முடியுமா என்ற ஐயம் இப்பாலசுக்கே அதற்கு காரணம் கோட்டைக்குள்ளிருந்த வெளிச்சத்தையும் ஓசையையும் விட கோட்டைக்கு வெளியே அதிக வெளிச்சமும் ஓசையுமாக அவ்விரவு இருந்தது வியப்பு எல்லையற்றதானது நிலை கொள்ள முடியாமல் தள்ளாடி கொண்டிருக்கும் தங்கள் தலைவர்களிடம் செய்தியை சொல்ல வீரர்கள் அஞ்சினர் கோட்டை கதவினை முழுமையாக திறந்து விட்ட பொழுதுதான் நிலைமையின் விபரீதம் புரிய தொடங்கியது கேட்கும் ஓசைக்குள் கதரும் குரல் மேலெழுந்தது இப்பாலஸின் கண்ணீர்பட்ட வெளிச்சத்துக்கு காரணம் இணையில்லாத உயரம் கொண்ட அவனது கப்பலின் பாய்மரம் சுழன்று எரிந்ததுதான் ஏறிய மயக்கம் கனப்பொழுதில் கீழிறங்கியது பேரதிர்ச்சி கொண்டு துறைமுக மேடையை நோக்கி ஓடினான் இப்பாலஸ் அப்பொழுதும் நிலைமையின் விபரீதம் முசுகுந்தருக்கு புரியவில்லை தேரலின் மயக்கம் எளிதில் மீளவிடாது அதையும் மீறி இப்பாலஸ் மீண்டதற்கு காரணம் எரிந்து கொண்டிருந்தது கப்பல் அன்று அவனது இன்னோர் உயிர் கூக்குரல் மேல் மேலெழுந்தது உள்ளும் புறமுமாக வீரர்கள் பதைக்க ஓடினர் துறைமுகத்தின் மேடை பகுதியை நெருங்க முடியாதபடி தீயின் சுடர் வாரிச் சுழற்றி கொண்டிருந்தது எல்லா நாவாய்களிலும் முழு அளவு பொருள்கள் ஏற்றப்பட்டு விட்டதால் நெருப்பு இணை சொல்ல முடியாத வீச்சோடு மேலேறி படர்ந்தது கடல் காற்றில் பற்றி பாய்மரம் நெருப்போடு அசைந்தாடியது ஒன்றினை தொற்று ஒன்றாக கிழக்கிலிருந்து மேற்கு வரை எல்லா களங்களிலும் தீ பற்றி பரவியது பெரும் மரத்தின் அடிவாரத்தில் கரையான் புற்று செந்நிற சிறு கோடு போல பற்றி மேலேறுமே அப்படித்தான் கலங்களின் அடிவாரத்திலிருந்து ஏதோ ஒரு முனையில் தீயின் நாவுகள் மேலேறிக் கொண்டிருந்தன மேற்தலத்துக்கு அவை வந்து சேர்ந்ததும் காற்றோடு போட்டியிட்டு புரண்டு எழுந்தன மேற்தளமெங்கும் பெருவட கயிறுகள் கிடப்பதால் தீயின் அடர்வேகம் வலிமை கொண்டு உள்ளிறங்கியது களங்களின் ஓரப்பகுதியில் கீழிருந்து மேல் நோக்கி வந்த தீ இப்பொழுது மையப்பகுதியில் மேலிருந்து கீழே செல்லத் தொடங்கியது தீ சுழல தொடங்கியது மண்ணுக்குள் நீர் இருப்பது போல மரத்துக்குள் தீ இருக்கும் மரம் தீயாய் மாறும் ஆவேசம் அளவிட முடியாதது அது காலம் காலமாக அடக்கி வைக்கப்பட்ட ஒன்றின் வெளிப்பாடு அளவிட முடியாத சீற்றத்துடனே இருக்கும் ஹிப்பாலஸ் தன் கண்முன்னால் தனது நாவாய் பற்றி எறிவதை பார்த்தபடி நின்றிருந்தான் எவனை வீரர்கள் தங்கள் தளபதியின் நாவாயையாவது காப்பாற்றிவிடலாம் என பெருமுயற்சி செய்தார்கள் எதுவும் நடக்கவில்லை களங்களை நெருங்க முடியாமல் தவித்தவர்களுக்கு நேரம் செல்ல செல்ல கரையே நெருங்க முடியாத நிலை ஏற்பட்டது மேல் மரங்கள் வெடிக்க தொடங்கின கொடிமரங்கள் சரிந்து விழுந்தன பாய்மரத் துணி காற்றெங்கும் சாம்பலாய் பறந்து கொண்டிருந்தது மற்றவர்கள் அறியாவன்னும் முன்னிரவே இரு கப்பல்களில் தேவாங்கினை ஏற்று அனுப்பி வைத்த சூழ்கடல் முதுவன் நள்ளிரவுக்கு பின்னர்தான் இவ்விருந்துக்கு வந்து சேர்ந்தான் கடைசியாக வந்து தேரலுக்குள் ஆழ புதைந்தான் அவனது மகிழ்வு எல்லோரையும் விட எல்லையற்றதாக இருந்தது அருந்தும் குவளைக்கு விளிம்புண்டு ஆனால் தேரலுக்கு அதுவுமில்லை என நம்புபவன் அவன் தேவாங்குகள் இருக்கும் பிற கலங்கள் துறைமுகத்தில்தான் நிற்கின்றன யவனர்களின் நாவாய்கள் எல்லாம் புறப்பட்ட பின் இறுதியாக அதனை நகர்த்துவோம் என்று முடிவு செய்த சூழ்கடல் முதுவன் ஆடல் அழகிகளோடு உள்ளறைக்குப் போனான் வெளியெங்கும் எதிரொலுத்திக் கொண்டிருந்த பெரும் கூச்சல் எதுவும் அவனை எட்டவில்லை இருமுகப் பறையின் இன்பத்தை தனித்து அனுபவித்துக் கொண்டிருந்தான் பெருங்கலங்கள் வெடிப்புற்று தெரிக்கும் ஓசை கூட அவனை சென்று சேரவில்லை எழும் கரும்புகையால் மூச்சடைத்து பொழுதுதான் வெளிவர துணிந்தான் அப்பொழுது அவனது களமான கடற்கோதையை நெருப்பு முழுமையாக அணைத்து பிடித்துக் கொண்டிருந்தது நீரில் அசையும் களத்தின் மீது நின்று ஆடியது நெருப்பின் சுடர் கிழக்கு முனையிலிருந்து ஒருவர் பின் ஒருவராக எல்லோரும் கரையேறினர் கைகளில் இரு கூறாக தொங்கிக் கொண்டிருந்த கை கட்டைகளை காலம்பன் பீத்து எறிந்தான் பூட்டப்பட்ட கட்டைகளிலிருந்து விடுதலையான எல்லோரும் கைகளை வீசியபடி கரையோரத்தில் நடக்கத் தொடங்கினர் எழும் புகையால் வான்மண்டலம் மறைந்தது மூன்றாம் பிறை நிலவினை நீலனால் பார்க்க முடியவில்லை ஆனால் காலை கதிரவனுக்கு இணை ஒளிப்பிழம்பை நீருக்குள் பார்த்துக் கொண்டிருந்தான் வைகை செம்மூதாயை கழந்து கொண்டிருந்தது கதைகளை மறைக்காமல் காலம் அவன் கண்ணுக்கு காட்டிக் கொண்டிருந்தது அனைத்தையும் பார்த்தபடி கரையின் மீது பொறுமையாக நடந்து கொண்டிருந்தான் துறைமுகம் ஒன்று முழுமுற்றாக எரிவதை உலகின் பெரும் வணிகர்கள் எல்லோரும் ஒன்று கூடி பார்த்துக் கொண்டிருந்தனர் ஆனால் அதனினும் வீரியத்தோடு எரிந்து கொண்டிருந்தது காலம்பனின் சினம் எரியூட்டிய வேலையை செய்ததெல்லாம் பரம்பின் வீரர்கள்தாம் தாங்கள் எதுவும் செய்யவில்லை என்ற கோபத்தில் மிதந்தபடி எரிந்து கொண்டிருந்த கலங்களை ஒரு புறமாக சாய்த்து தலைக்குப்பிர கவிழ்த்தலாமா என்று கேட்டபடி மீண்டும் கடலுக்குள் இறங்கினர் திரையர்கள் நீலன் தடுத்து மேலேற்றினான் தேவாங்கினை மீட்டு செல்வதே நமது நோக்கம் என்பதை நினைவுபடுத்தி அழைத்துச் சென்றான் காலம்பனின் கண்கள் கருங்கை வாணனையும் திதியனையும் விடாது தேடின அவர்கள் இங்கு வரவில்லை பாண்டியனின் மீன் கவசத்தை மார்பில் அணிந்தபடி எவன் எதிரில் வந்தாலும் அவன் காற்றிலே வீசப்பட்டுக் கொண்டிருந்தான் காலம்பனின் கைப்பிடிக்கு நதி சிக்கினால் அதையும் சோற்றி எடுத்து விடுவான் என்றுதான் தோன்றியது எரியும் நதியின் எதிர் திசை நோக்கி அவர்கள் நடந்தனர் எங்கும் கூக்குரல் வெடித்து உமிழும் நெருப்பின் குரல் அருகிலிருந்த அருகன் குடியிலிருந்து மக்கள் சாரி சாரியாக ஓடிக்கொண்டிருந்தனர் திரையர்கள் மட்டும் நெருப்பை திரும்பிக் கூட பார்க்காமல் பாண்டியனின் கோட்டையை நோக்கி போய்க் கொண்டிருந்தனர் வழியிலிருந்த பெரும் சுவரின் ஓர் எரியுளிகள் சாய்த்து வைக்கப்பட்டிருந்தன விலகி கொண்டிருந்த காலம்பனின் கண்களில் அவை பட்டன ஆழ்கடல் செல்லும் மீனவர்கள் பெரும் சுறாக்களை எரியுளியால் எரிந்தே பிடிப்பர் இரு ஆள் உயரத்துக்கு நீளமும் கூர்முனையும் கொண்ட எரியுலிகளை கைகளிலே அள்ளினான் காளம்பன் எரியும் நெருப்பினை விஞ்சி கேட்டன சில மனித குரல்கள் நீலன் திரும்பி பார்த்தான் கடைசியாய் நின்றிருந்த களம் ஒன்றின் மீதிருந்து கதறிய அடிமைகளின் குரல்கள் அவை எல்லோரின் கவனமும் அப்பக்கம் திரும்பியது கை கால்களில் விலங்கிடப்பட்டிருந்ததால் யாராலும் தப்பிக்க முடியவில்லை நெருப்பு சுற்றியபடி அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது கலங்களின் மேல்விளிம்பை உடைத்து கொண்டு உள்நுழைந்த திரையர்கள் விலங்கினை பீத்திரிந்து அவர்களை வெளியில் தூக்கி வீசினர் வீசப்பட்டவர்கள் யாரும் தப்பித்து ஓடாமல் மீண்டும் களம் நோக்கியே கதறியபடி நெருங்கினர் காரணம் புரியாமல் நீலன் நின்றபொழுது மீகா நிற்கும் கூம்பு மேடையில் ஒருவன் கட்டப்பட்டிருப்பது தெரிந்தது எம் தலைவனை காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் கதறினர் துணிந்து மேலேறிய திரையர்கள் மரம் பிளந்து அவனை தூக்கி வந்தனர் உடலெங்கும் செதில் செதிலாக பிளவுற்றியிருந்த அவன் அரைமயக்கத்தில் இருந்தான் விடுவிக்கப்பட்ட அடிமைகள் அவனை உயிரென தாங்கிக் கொண்டனர் பாண்டிய வீரர்கள் பெரும் கலங்கள் எரியும் இடத்தில் கூச்சலிட்டுக் கொண்டு கிடந்ததால் ஓரத்திலிருந்து பற்றி எறிந்த இச்சிறுகலத்தை பார்க்க யாருமில்லை ஆனால் நீலனின் மனதில் இக்காட்சி நெகிழ்வை ஏற்படுத்தியது விடுவிக்கப்பட்ட அடிமைகள் தாங்கள் உயிர் பிழைத்தால் போதுமென ஓடுவதற்கு மாறாக தம் தலைவனை காப்பாற்றும் வரை அந்நெருப்பை விட்டு அகலாமல் இருந்தது அவனுக்கு வியப்பை ஏற்படுத்தியது மீட்கப்பட்ட அவர்கள் உடன் வந்து கொண்டிருந்தனர் பற்றி களங்கள் நோக்கி கோட்டையிலிருந்து வீரர்கள் எல்லோரும் பாய்ந்து ஓடியதால் திறந்து கிடந்த கோட்டைக்குள் பரம்பின் வீரர்கள் நுழையும் பொழுது கேட்க யாருமில்லை தேவவாக்கு விலங்கின் கூண்டருகே வந்து நின்றான் நீலன் நான்கு பெரும் கூண்டுகளுக்குள் இருந்தனவற்றையெல்லாம் கூண்டோடு தூக்கினர் திரையர்கள் எண்ணிலடங்காத குதிரைகள் கட்டுத்தறியில் நின்று கொண்டிருந்தன கட்டுத்தறியில் வரிசையாய் குதிரைகள் நிற்பது போலத்தான் துறைமுகத்தில் கலங்கள் நிற்கின்றன பின்னிரவு கழிந்ததும் துருத்தியில் ஊதுவதைப் போல இடைவிடாது வீசியது கடற்காற்று காற்றின் வேகம் தழலை வெளியெங்கும் வீசி விளையாடியது நெருங்க முடியாமல் போராடி கொண்டிருந்தனர் பாண்டிய வீரர்கள் இளமருதன் தன்னால் முடிந்தது அனைத்தையும் செய்து பார்த்தான் எதுவும் ஆகவில்லை அப்பொழுதுதான் ஓடி வந்த ஒரு வீரன் செய்தி சொன்னான் நெருப்பினும் கொடும் செய்தியாக அது இருந்தது தன் வீரர்களோடு அங்கிருந்த யவன கோட்டைக்குள் ஓடினான் அங்கு கட்டப்பட்டிருந்த குதிரைகளில் ஏறி மேற்திசையில் இருந்த பாண்டிய கோட்டையை நோக்கி விரைந்தான் வழக்கம் போல அவனது ஆளா காற்றை கிழித்து சீறி பாய்ந்தது மற்ற வீரர்கள் அவனை பின்தொடர்ந்து விரைவதற்கு நீண்ட நேரமானது அவன் பாண்டியர் கோட்டைக்குள் நுழைந்த பொழுது தேவாங்கினை தூக்கிக்கொண்டு கொண்டு அந்த கூட்டம் போய்விட்டது இவ்விரைவில் நெடுந்தொலைவு போயிருக்க முடியாது என முடிவு செய்த இளமரதன் தனது படையோடு அவர்களை நோக்கி விரைந்தான் திரையர்களை சுமந்து செல்லும் குதிரைகளால் ஒருபொழுதும் பாய்ந்து செல்ல முடியாது புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதை நீலன் உணர்ந்தான் எனவே தானும் மெதுவாகவே குதிரையை செலுத்தினான் விடுவிக்கப்பட்ட அடிமைகளும் குதிரையேறி இவர்களோடு வந்து கொண்டிருந்தனர் அவர்களை விலகி போகச் சொல்ல நீலனுக்கு மனமில்லை தங்கள் தலைவனை ஒரு குதிரையில் தாங்கி பிடித்தபடி மற்றவர்கள் சூழ வந்தனர் அப்பொழுதுதான் எதிர்பாராமல் இருளுக்குள்ளிருந்து பாய்ந்து வந்திறங்கின ஈட்டிகள் குதிரைகள் சிதறி விலகின மெதுவாக போய்க் கொண்டிருந்த தனது குதிரையை இழுத்து நிறுத்தினான் காலம்பன் கையிலேந்திய எரியுளிகளைக் கொண்டு சுறாவேட்டையைத் தொடங்கினான் இருளெனும் பெருங்கடலுக்குள் காலம்பன் வீசிய எரியுளிகள் வந்து கொண்டிருந்தவர்களின் உடல்களை இடைவிடாது துளைத்து வெளியேறிக் கொண்டிருந்தன தாக்குதலின் கூக்குரலுக்கு நடுவே தங்கள் தலைவனை பாதுகாப்பாய்க் கொண்டு செல்வதிலேயே இருந்தனர் மீட்கப்பட்ட அடிமைகள் வேகமற்று நடக்கும் திரையர்களின் குதிரைகளை இடைவிடாது வந்து சூழ்ந்த வண்ணம் இருந்தனர் பாண்டிய வீரர்கள் ஒரு ஆயுதத்தையும் விட மிக நீளமானவை எரியுளிகள் எனவே புழுக்களை கோர்த்து தூக்கும் கீற்றோலை போல அது மனித உடல்களை கோத்தெடுத்து கொண்டிருந்தது இச்சிறு படையை அழிக்க தன் வீரன் ஒருவனே போதும் என காலம்பன் நினைத்த பொழுதுதான் சற்றும் எதிர்பாராதது நடந்தது முன்னால் போய்க்கொண்டிருந்த நீலனை மறிக்க மின்னல் வேகத்தில் ஒரு குதிரை பாய்ந்து சென்றது காலம்பன் அதை நோக்கி விரைந்து செல்ல குதிரையை இயக்கி பார்த்தான் ஆனால் இவனது குதிரையின் வேகம் கூடவில்லை கண்ணிமைக்கும் நேரத்தில் பாய்ந்து சென்றது ஆலா உருவிய வாளோடு இளமருதன் முன்னால் விரைந்ததற்கு காரணம் நீலனின் முதுகில் கட்டப்பட்டிருந்த தேவாங்கின் கூடை எக்காரணம் கொண்டும் அதனை எடுத்து செல்ல அனுமதிக்க கூடாது என்று வெறிகொண்டு தாக்கினான் இளமருதன் ஆலா பாய்ந்து சென்ற வேகம் காலம்பனை சற்றே உலுக்கியது நீலனை நோக்கி விரைந்து செல்ல துடித்தான் இருளுக்குள் நிகழும் மோதலில் உருவங்கள் புலப்படவில்லை எனவே எரியுளியை வீசி எறிய முடியாத நிலை கனநேரம் கூட காலம்பனால் தாங்க முடியாமல் குதிரையை விட்டு இறங்கி பாய்ந்து ஓடினான் சற்றும் எதிர்பாராமல் வெட்டி வீசப்பட்ட தலையொன்று அவனை கடந்து போய் இருளுக்குள் உருண்டது காலம்பன் அதிர்ந்து நின்றான் இருளுக்குள் இருந்து சீறி வெளியேறியது ஆலா ஆலாவின் முதுகில் அமர்ந்திருந்தான் நீலன் நன்றி